கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க சங்கீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27வது சங்கீதம். இப்போ நம்ம வாசிச்சோம், அப்படிதானே? யார் எழுதின சங்கீதம்? அதுலயே கொடுத்துருக்குறாங்க, தாவீது எழுதின சங்கீதம், தாவீதின் சங்கீதம். இதுக்கு முன்னாடி எழுதுனது நம்ம பார்த்ததும் தாவீது எழுதின சங்கீதம் தான். சரி, இந்த ஃபர்ஸ்ட் 3 வசனத்தை வாசிக்கலாமா?
கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன்.
இந்த 3 வசனத்திலையும் ஃபர்ஸ்ட் எல்லா தாவீது வந்து சங்கீதம் எழுதுனது ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல இருந்து கிடையாது. அவருடைய வாழ்க்கையில பாதி நாட்களுமே ஒரு ஓட்டம் தான், அப்படிதானே? அங்க இங்க ராஜா ஆகிறதுக்கு முன்னாடி சவுலுக்காக அங்க இங்கேயா ஓடி மறைஞ்சிருந்தாரு. ராஜா ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய மகனால எப்பவும் அவருடைய பாதி லைஃபே வந்து ஒரே ஓட்டமும் சாட்டமும் தான். அப்போ அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல பல இக்கட்டான நேரத்துல எழுதியிருக்காரு. ரொம்ப நன்றி சொல்ற மாதிரி சங்கீதங்கள் எழுதியிருக்கிறார். அவர் மோஸ்டா சங்கீதம் எழுதின இடங்கள் எங்கன்னு பாத்தீங்கன்னா வனாந்திரம், குகை, இந்த மாதிரிப்பட்ட இடத்துல இருந்து தான் எழுதியிருக்காரு. ஆனா என்ன நெருக்கத்துல இருந்தாலும் அவர் சங்கீதம் ஆரம்பிக்கும் போது பாத்திருக்கீங்களா, அவர் பிரைஸ் பண்ணி தான் ஆரம்பிச்சிருப்பாரு. கர்த்தரை வந்து துதிச்சு அவரை மேன்மையா பேசிதான் என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த சங்கீதத்திலையும் அவர் என்ன சொல்றாரு, கர்த்தர் என் வெளிச்சமானவர். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் வெளிச்சமா இருக்காரு, அப்படிதானே? அதனாலதான் நம்ம இந்த இடத்துல வந்திருக்கோம். நம்ம இருட்டா இருந்தா நம்ம அவரை தேடுவோமா? கண்டிப்பா தேட மாட்டோம். அவர் ஏதாவது நமக்கு ஒரு செஞ்சிருப்பாரு, யார் மூலமா அது நமக்கு பேசியிருப்பாரு, நான் தான் கர்த்தர்னு சொல்லியிருப்பாரு, நம்ம வாழ்க்கையில வெளிச்சமா இருக்கிறார், அப்படிதானே? இங்க அப்படிதான் ஆரம்பிக்கிறாரு, வெளிச்சமா இருக்கு, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படணும்? அவர் எனக்கு வெளிச்சமா இருக்கும்போது யாருக்கு நான் பயப்பட போறேன்? பயப்பட மாட்டேன். அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்றாரு, என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். அதாவது நமக்கு தெரியும், அவர் கோலியாத்தை வென்றாரு. கோலியாத்தை வந்து எதுக்காக வென்றாரு? இவரோட சத்ரு இல்லை, ஆனா அவரு தேவனுடைய நாமத்தை தூஷித்து வந்ததுனால இவர் என்ன பண்ணாரு, வென்றாரு. ரெண்டாவது யாரை பாக்குறோம் அப்படின்னா சவுலை பாக்குறோம். சவுல் எப்படி இறந்தாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எப்படி இறந்தாரு?
ஆண்டி சொல்லக்கூடாது, வேற யாராவது சொல்லுங்க. சவுல் வந்து எப்படி இந்த சாப்டர் ஏன்னா நம்ம வாசிச்சுட்டு இருந்தோம்னா டைம் பத்தாது. ஆனா நீங்க வீட்டுல போய் 2 சாமுவேல் அதெல்லாம் நல்லா வாசிச்சு பாருங்க, சரியா? அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு எப்படி சவுல் இறந்தாரு அப்படின்னா, யுத்த களத்துல போறாரு, பெலிஸ்தர் வந்து இவர் என்ன பண்றாங்க, மேற்கொண்டுறாங்க. அப்போ அவருக்கு ரொம்ப முடியாம இருக்கு. இவன் கையில நம்ம சாவக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஈட்டியை குத்தி அதுக்கு மேல விழுந்துருவாரு. தான் உயிரை தானே என்ன பண்ணுவாரு, மாய்ச்சிக்கிடுவாரு. என்னதான் இருந்தாலும் தாவீதுக்கு வந்து அவரு சத்துரு தான், அப்படிதானே? ஆனா சவுல் இறந்ததுக்காக தாவீது வந்து ரொம்ப மனஸ்தாபப்பட்டு அழுதார். அந்த வரக்கூடிய வசனத்துல பாத்தீங்கன்னா அவர் மகன்களுக்காகவும் அவருக்காகவும் அவர் ரொம்ப மனஸ்தாபப்பட்டு அழுதிருப்பாரு. இதுல அந்த 3 வசனத்திலையும் அவர் ஏன் இப்படி சொல்றாரு, எந்த சத்துரு வந்தாலும் எனக்கு பயம் இல்லை, ஒரு போருக்கு போனாலும் எனக்கு பயம் இல்லை, ஏன் தாவீது அப்படி சொல்றாரு? ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் கர்த்தர் நம்மளை காத்துக்கிடுவாரு அப்படின்னு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. தாவீதுடைய இருதயத்தை கர்த்தர் நல்லா அறிந்து வைத்திருந்தாரு, கர்த்தருடைய இருதயத்தை தாவீதும் நல்லா அறிந்து வைத்திருந்தார். நம்ம போன தடவை பார்த்தோம், தாவீது வந்து என் இருதயத்திற்கு ஏற்றவன் நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய இருதயமும் இருதயமும் இணைஞ்சு இருந்ததுனால தாவீதுக்கு வந்து என்ன தெரியும், நல்லா தெரியும், எனக்கு ஒரு இக்கட்டு வரும்போது கர்த்தர் என்னை காத்துக்கொள்வார். இன்னொரு விஷயம், கர்த்தர் வந்து தாவீதுக்கு ஏன் ரொம்ப இரக்கமா இருப்பாரு அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கேன். 2 சாமுவேல் 2வது அதிகாரம் 1வது வசனம்.
பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி, நான் யூதாவின் பட்டணங்களை ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான். அதற்கு கர்த்தர், போ என்றார். எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு அவர், எப்ரோனுக்கு போ என்றார்.
இங்க வந்து சவுல் இறந்து போயிடுறாரு. சவுல் இறந்து போனதுக்கு அப்புறமா தாவீது வந்து தானே என்ன பண்ணல, தானே அவர் தான் செத்து போயாச்சுல, நம்ம போய் அவருடைய இடத்தை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போனாரா? போகல. அதுதான் இந்த வசனம். தாவீது வந்து கர்த்தரை கேட்கிறாரு, நான் போகட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. கர்த்தர் என்ன சொல்றாரு? போன்னு சொல்றாரு. போன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் இஷ்டத்துக்கு போயிடல, கேட்கிறாரு நான் எங்க போகணும் அப்படின்னு. நம்முடைய வாழ்க்கையிலயும் அப்படிதான், நம்ம ஒரு விஷயத்துக்காக ரொம்ப காத்திருப்போம். நமக்கு ஒரு லைட்டா ஒரு இது வந்த உடனே கர்த்தரை மறந்துடுவோம். நம்ம சிந்தை, நம்ம கூட இருக்க ஆட்கள் சொல்ற பாதையில நம்ம போயிடுவோம். எல்லாரோட வாழ்க்கையிலும் அது சந்திச்சிருப்போம். நம்ம கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், யாராவது ஒரு ஆள் அதுக்கான பதில் லைட்டா சொன்ன மாதிரி இருக்கும், கர்த்தரை மறந்துடுவோம், அவங்களுடைய ஆலோசனையில அப்படியே போயிடுவோம், இல்ல நம்முடைய சுய சிந்தையில என்ன பண்ணிடுவோம், போயிடுவோம். ஆனா தாவீது என்ன பண்ணல, அவர் சவுல் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் தன்னுடைய சுயத்துல முடிவெடுக்கல. இது எல்லாமே கர்த்தரை வந்து பிரியப்படுத்தின ஒரு விஷயம். அதனாலதான் தாவீது வந்து அவருடைய இருதயத்திற்கு ரொம்ப ஏற்றவனா இருந்தாரு. இப்ப நம்ம சங்கீதம் 27 4வது வசனம் படிக்கலாமா?
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்.
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்.
நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும்
நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும்
அவருடைய ஆலயத்தில் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன்.
நாடுவேன்.
தாவீது இருக்கிற நேரம் ஆலயம் கட்டப்பட்டிருந்துச்சா? கட்டப்பட்டிருந்துச்சா? இல்ல. சாலமோனுடைய காலத்துலதான் என்ன பட்டு இருந்துச்சு? ஆலயம் கட்டப்பட்டிருந்துச்சு. அப்ப தாவீதுடைய நாட்கள்ல என்ன இருந்துச்சு? ஆசரிப்பு கூடாரம், அதுக்குள்ள உடன்படிக்கை பெட்டி. அந்த உடன்படிக்கை பெட்டியில தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப மகிமை நிறைந்ததா இருந்தது. எங்க போகணும், யுத்தத்துக்கு போகணுமா, எது செய்யணும்னாலும் என்ன பண்ணுவாங்க, உடன்படிக்கை பெட்டி கிட்ட தான் கேட்பாங்க. இப்போ எல்லாருக்குமே தெரியும், பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலருக்கும் இடையில சண்டை நடக்கும்போது பெலிஸ்தர் இஸ்ரவேலரை ஜெயித்துருவாங்க. ஜெயிக்கும் போது இவங்களுக்கு வேற ஹோப்பே இருக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்க, உடன்படிக்கை பெட்டியை களத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. களத்துக்கு கொண்டு வந்த உடனே பயங்கர ஆர்ப்பரிப்பு சத்தமா இருக்கும். அப்ப பெலிஸ்தியர் கேட்பாங்க, என்ன சத்தம் அப்படின்னு. அது உடன்படிக்கை பெட்டி வந்திருக்கு. ஒரு நிமிஷம் பெலிஸ்தியர் பயந்துருவாங்க, இவங்க தானே எகிப்துல வாதையெல்லாம் போட்டது அப்படின்னு பயந்தாலும் அவங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிடுவாங்க, விடக்கூடாது, நம்ம இஸ்ரவேலரை பிடிக்கணும் அப்படின்னு. அப்படி சொல்லி யுத்தத்துக்கு வந்து பெலிஸ்தியர் வந்து இஸ்ரவேலர்களை மேற்கொண்டுருவாங்க. மேற்கொண்டு என்ன பண்ணுவாங்க, பெட்டியும் கூட கொண்டே போயிடுவாங்க. எல்லாருக்கும் இந்த ஸ்டோரி தெரியும் தானே? அந்த பெட்டியை கொண்டு போனதுனால பெலிஸ்தர் சந்தோஷமா இருந்தாங்களா? இல்ல. கொண்டு போனதுல இருந்து அங்க கொண்டு போய் அவங்களுடைய விக்கிரக சிலை பக்கத்துல வைக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அந்த விக்கிரகம் கமந்து விழுந்திருந்துச்சு. அடுத்த நாள் அதை எடுத்து வச்சுட்டு போறாங்க. திரும்ப வந்து பார்க்கும்போது அந்த விக்கிரகம் தலை குனிந்து விழுந்து அதோட தலை கை கால் எல்லாமே முறிந்திருந்துச்சாம். அது வாசல் படியில கிடந்ததுனால இந்த நாள் வரைக்கும் அந்த கோயிலுக்குள்ள போறவங்க அந்த வாசலை மிதிக்காம தான் போவாங்களாம். அப்படி ஒரு சம்பவம் வந்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த உடன்படிக்கை பெட்டி அவ்வளவு மகிமையா இருந்துச்சு. அந்த உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தியர் கையில போனதுனால அந்த அந்த கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தையில இருந்து பெரிய ஆள் வரைக்கும் என்ன வந்துடும், பைல்ஸ் வந்துடும். ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டு அதற்கான ஒரு பலியெல்லாம் செலுத்தி எடுத்து அனுப்பி விட்டுருவாங்க. வாசிக்கலாமா? 1 சாமுவேல் 7வது அதிகாரம், சாரி 1 சாமுவேல் 5வது அதிகாரம். பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து அதை எபினேசரிடத்திலிருந்து அஸ்தோத்திற்கு கொண்டு போனார்கள். பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து தாகோனி, நான் சொன்னேன்ல அந்த இது சொல்லப்பட்டிருக்கிறது. 9வது வசனத்துல பாத்தீங்கன்னா, அதை எடுத்து சுற்றி கொண்டு போன நான் சொன்ன இதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த 1 சாமுவேல் 5வது அதிகாரத்தை நீங்க வீட்டுல போய் வாசிங்க. 1 சாமுவேல் 7வது அதிகாரம் 1-2 பாத்தீங்கன்னா, அப்படியே கீரியாத் யாரீமின் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் மேல் இருக்கிற அபினதாபின் வீட்டிலே கொண்டு வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படிக்கு அவன் குமாரனாகிய எலெயேசரை பரிசுத்தப்படுத்தினார்கள். அந்த உடன்படிக்கை பெட்டியை வந்து மெயின்டைன் பண்றது லேசான காரியம் இல்லை. அவங்க ரொம்ப கர்த்தர் வந்து நிறைய இது சொல்லியிருப்பாங்க, நீங்க இப்படி இப்படி இருந்தாதான் நீங்க ஆசாரியர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இடத்தை, இந்த இதை வந்து எங்க கொண்டு வராங்கன்னா அபினதாபின் வீட்டுக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவருடைய மூத்த மகனை என்ன பண்றாங்கன்னா பரிசுத்தப்படுத்துறாங்க. பரிசுத்தப்படுத்தி அவர் அந்த பெட்டியை காக்கும்படிக்கு வைக்கிறாங்க. அவங்க வீட்டுல 20 வருஷம் இருந்துச்சு அந்த பெட்டி. அந்த 20 வருஷத்துக்கு அப்புறமா தாவீதுக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, நம்ம உடன்படிக்கை பெட்டி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உடன்படிக்கை பெட்டி இந்த அபினதாப் அவரோட வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறதுக்கு வராங்க. அவருடைய சேனைகளை கூட்டிக் கொண்டு எடுத்துட்டு வராரு. வரும்போது அவங்க தூக்கிட்டு இவருடைய அபினதாபின் இன்னொரு மகனும் இன்னொருத்தரும் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வரும்போது இந்த இஸ்ரவேலர்கள் எல்லாரும் பாடி ஆடி அப்படி வந்துட்டு இருப்பாங்க. வந்துட்டு இருக்கும்போது மாடு மிரண்டும். மாடு மிரண்ட உடனே அந்த பெட்டியை என்ன பண்ணுவான், இந்த அபினதாபோட இன்னொரு மகன் ஊசாய். ஆறாவது இதுல பாத்தீங்கன்னா, அவர்கள் அப்படியே மிஸ்பாவிலே கூடி வந்து, சாரி நான் மாத்தி இது பண்ணிட்டேன், நானே சொல்லி முடிச்சிடுறேன். வரும்போது அந்த பெட்டி வந்து அந்த ஊசாய் பிடிச்சிருவாரு. பிடிக்கும் போது அது கர்த்தருடைய பார்வைக்கு வந்து ரொம்ப கோபம் ஆயிரும். ஏன்னா அவர் வந்து பரிசுத்தம் இல்லாதவர். அவங்க யாரை பரிசுத்தப்படுத்திருந்தாங்க? எலெயேசர் அப்படிங்கிறவரை தான் பரிசுத்தப்படுத்தி அதை பாக்குறதுக்காக வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பெட்டியை பரிசுத்தம் இல்லாத ஒரு ஆள் தொட்டதுனால அந்த இடத்துல அவர் மரித்து போயிடுவாரு. அப்போ இந்த 4வது வசனத்துல சொல்லியிருக்கல, ஒன்றை நான் கேட்டேன் அதையே நாடுவேன் அப்படின்னு. அவருடைய அந்த அந்த நேரத்துல ஆலயம் இல்லை, இந்த ஆசரிப்பு கூடாரத்துல இந்த உடன்படிக்கை பெட்டி தான் இருந்துச்சு. அப்ப அந்த உடன்படிக்கை பெட்டி நம்ம கிட்ட வரணும் அப்படிங்கிறதுல வந்து அவர் ரொம்ப வாஞ்சையா இருந்தாரு. இந்த உடன்படிக்கை பெட்டி இங்க அபினதாப் வீட்டுல இருந்து எடுத்துட்டு போனதும், எடுத்துட்டு போய் இப்படி அவர் மரிச்சு போயிடுவார்ல, அப்படி மரித்து போனதுக்கு அப்புறமா தாவீதுக்கு ஒரு பயம் வந்துரும். எங்க நம்ம இந்த பெட்டியை எடுத்துட்டு போனோம்னா கர்த்தர் நம்மள அடிச்சிருவாரோ அப்படின்னு பயம் வந்து 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 1வது வசனம் படிங்க.
பின்பு தாவீது இஸ்ரவேலர் எல்லாருக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட 30,000 பேரை கூட்டி கேருபீன்கள் நடுவில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தர் நாமம் தொழுது கொள்ளப்படுவதாக. 11வது வசனம். கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டாரையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார்.
அந்த பெட்டி ஓபேத் ஏதோம் அவரோட வீட்டில தான் இருந்துச்சு. அவர் அந்த வீட்டுல அந்த பெட்டி இருக்கிறது வரைக்கும் 3 மாசம் இருந்துச்சு. 3 மாசமுமே அந்த வீட்டுல வந்து ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சாம். அப்போ ஏன் அவரு டச் பண்ணப்போ இறந்தாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப யோசனையா இருந்துச்சு. ஏதோம், அதாவது ஓபேத் ஏதோம் அப்படிங்கிறவரோட வீட்டுல 3 மாசம் இருந்திருக்கு. கர்த்தர் அவருடைய வீட்டை ஆசீர்வதிச்சிருக்காரு, அப்படிதானே? ஆனா பெட்டியை கொண்டு வர்ற வழியில 20 வருஷமா ஒரு ஆளோட வீட்டுலதான் இருந்திருக்கு. இருந்தப்புறமா அவருடைய மகன் டச் பண்ணும்போது அவன் அந்த இடத்துலயே மரித்து போயிடுறான். ஆனா கர்த்தர் இங்க இந்த ஓபேத் ஏதோம் அவருடைய பரிசுத்தத்தை பார்க்கிறார். எப்படி அதை மெயின்டைன் பண்றாங்க, எப்படி அதற்கான மரியாதையை செலுத்துறாங்க, அவங்கள அவங்களே எப்படி பரிசுத்தமாய் காத்து கொண்டாங்க அப்படிங்கிறத பொறுத்து கர்த்தர் அந்த குடும்பத்தை ரொம்ப ஆசீர்வதிச்சாராம். அப்படி வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவருடைய நான் ஆலயத்திலே தங்கி இருப்பதை நாடுவேன் அப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வந்து அந்த உடன்படிக்கை பெட்டியை வந்து ரொம்ப வாஞ்சித்தாரு. எப்போ நம்ம கிட்ட வந்து சேரும், அதுல நம்ம இன்னும் நம்ம என்னெல்லாம் தெரிந்து கொள்ளலாம், இன்னும் நம்ம எப்படி பரிசுத்தமாய் காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தாவீது வந்து யோசிச்சுட்டு இருந்தாரு. அடுத்த வசனம் வாசிக்கலாமா?
தேவனுடைய பெட்டி நிமித்தம்
சங்கீதம் 27:5.
நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து.
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். கன்மலை யாரு? கிறிஸ்து. கன்மலையாகிய கிறிஸ்து. நம்ம எல்லாரும் எதுல கட்டப்படணும்னா கன்மலையாகிய கிறிஸ்துவில கட்டப்படணும். கன்மலை அப்படிங்கிறது வந்து பயங்கர ஸ்ட்ராங்கஸ்ட். மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கும். மத்தேயு 8வது அதிகாரம் 25வது வசனம்.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை இரட்சியும், அடித்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும்.
சாரி மத்தேயு 7வது அதிகாரம் 25வது வசனம். பெருமழை சொரிந்து, நான் வாசிக்கிறேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. என்ன சொல்ல, அதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் நீங்க வீட்டுல போய் வாசிக்கோங்க. கன்மலை அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கஸ்ட். அதாவது நீ வெள்ளம் வந்தாலும் காத்து அடிச்சாலும் என்ன செய்யாது, ஒன்றும் ஆகாது. நீங்க கன்மலையாகிய கிறிஸ்துவுக்கு மேல அஸ்திபாரப்பட்டிருந்தீங்கன்னா என்ன சத்துருக்கள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்களை யாராலையும் ஒன்றும் அசைக்க முடியாது. ஆனா அதுக்கான நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்திருக்காது.
அதுக்கு மேல அவர் சொல்லியிருப்பாரு, அதாவது என்னுடைய பிதாவின் சித்தத்தை நீங்க செய்யணும், இல்லாம நீங்க கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிட்டாலும் நான் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டேன். பிதாவின் சித்தம் என்னவோ அதுபடி நீங்க செஞ்சீங்கன்னா இந்த கண்மலையில நான் உங்களை கட்டுவிப்பேன். கண்மலைங்கிறது ஸ்ட்ராங், கண்மலைங்கிறது கிறிஸ்து. கிறிஸ்துவுக்குள்ள நாம என்ன பண்ணணும்? கட்டப்படணும். அடுத்த வசனத்துல சொல்லியிருப்பாரு, சங்கீதம் 27 6வது அதிகாரத்துல, இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்கு மேலாக உயர்த்தப்படும், அது நிமித்தம் அவருடைய கூடாரத்தில் என்ன ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். தாவீதுக்கு எப்பவுமே ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, என்ன நல்லது நடந்தாலும் அவர் என்ன பண்ணுவாரு? பலியிடுவாரு. இப்ப நான் ஒரு உடன்படிக்கை பெட்டி கதை சொல்லி போர் அடிச்சேன் அப்படிதானே? அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்த உடனே கூட அவர் முதல்ல செஞ்ச விஷயம் கர்த்தருக்காக பலிகளை செலுத்தினாரு. நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பலி செலுத்துறோமா? இல்ல, நம்முடைய கரங்களை கர்த்தருக்கு நேராக விரிக்கணும். உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும்போது, நீங்க ஒரு பொருத்தனை பண்ணும்போது கர்த்தருக்காக நீங்க காணிக்கை செய்யணும். அடுத்த வசனம், கர்த்தாவே நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இறங்கி எனக்கு உத்தரவு செய்யும், உத்தரவு அருளி செய்யும், என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே. தாவீதோட விஷயத்துல நம்ம எப்பவுமே பார்க்கிறோம், ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அவர் உடனே கூப்பிடுறது யார? கர்த்தரை தான். அதனால நம்மளும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் யாரை தான் கூப்பிடணும்? கர்த்தரை தான் கூப்பிடணும். அதுக்கப்புறமா அவர் சொல்லியிருக்கிற வசனங்கள் எல்லாமே என் சத்துருக்கள் கையில என்ன ஒப்பு கூடாதீங்க. ஏன்னா அவர் என்னதான் இருதயத்திற்கு ஏற்றவரா இருந்தாலும் தாவீது வந்து பெர்ஃபெக்ட் மேன் கிடையாது. அதனால அவருக்கு இருந்தாலும் என்ன இருக்கு, ஒரு பயம் இருக்கு, என் சத்துருக்கு கைக்கு என்ன ஒப்பு கொடுத்துறாதீங்க அப்படின்னு. அந்த 13வது வசனத்துல சொல்லியிருப்பாரு, நானும் ஜீவனுள்ள ஒரு தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் நான் கெட்டு போயிருப்பேன். அவர் வந்து ஒரு நிமிஷம் நம்ம இந்த கோலியாத்தை வெல்ல மாட்டோம்னு நினைச்சிருந்தா அவர் கிங் ஆயிருப்பாரா? ஆயிருக்க மாட்டார். அவருடைய விசுவாசத்தினாலதான் என்னாச்சு, கோலியாத்தை தோற்கடித்தார். அடுத்த வசனம், கடைசி வசனம், எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்துல காத்திருக்கோம், அப்படிதானே? நான் ஒரு விஷயத்துல காத்திருக்கேன், எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்துல காத்திருக்கிறோம். நான் காத்திருக்கிற விஷயம் 5 வருஷம் ஆச்சு, ரொம்ப உடஞ்சு போயிருக்கேன். என் குழந்தைக்காக காத்திருந்தேன். நான் நினையாத வேளையில கர்த்தர் எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்து அது ஒரு பெரிய சாட்சி. இன்னொரு விஷயத்துக்காக 5 வருஷமா நாங்க காத்திருக்கோம். பல வேளையில உடஞ்சு போயிருவோம், பல வேளையில இதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு நினைச்சிருக்கோம். ஆனா ஒரு நாள் கூட கர்த்தரை விட்டு வேற இதுல யோசிச்சதே கிடையாது. அவர் செய்வார், கர்த்தர் செய்வார். யாரையாவது ஒரு ஆள் மூலமா கொண்டு பேசிடுவார், இந்த விஷயம் உனக்கு நான் நடப்பிப்பேன், கொஞ்சம் பொறுமையா காத்திரு. நீங்க காத்திருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனா எந்த இடத்துல காத்திருக்கீங்க அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். கர்த்தரிடத்துல காத்திருங்க, மனுஷரிடத்துல காத்திருக்காதீங்க. நான் இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்க அப்பா மனஸ்தாபப்படுவாங்களான்னு தெரியாது, ஆனா நான் இதை சொல்றேன். ஏன்னா நீங்க அந்த தப்பை செய்யக்கூடாது. நாங்க ரொம்ப கடன்ல ஆயிட்டோம்.
சோறுக்கு கூட வழி இல்லாம ஆயிட்டோம், சோறு கூட கஷ்டம். அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கும்போது ஒரு ஆளை எங்க அப்பா நம்புனாங்க. அவர் ஒரு செக்கு கொடுத்திருந்தாரு. எத்தனை லட்சம்பா? 25 லட்சமா? 25 லட்சம் ரூபாய்க்கு ஒரு செக்கு கொடுத்திருந்தாரு. நான் சொல்றது ஒரு 2013வது வருஷம். இப்போ 10-12 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் அந்த செக் எங்க வீட்டுல தான் இருக்கு. அதை நம்பி பல பேர்கிட்ட அவர் பைசா தந்துருவார்களா அப்படின்னு ரொட்டேஷன் பண்ண இடத்துல எல்லாமே நாங்க ஏமாந்துருக்கோம், வெக்கப்பட்டிருக்கோம், அவமானப்பட்டிருக்கோம். ஏன்னா நாங்க அந்த ஆளை நம்புறோம். ஆனா 2014ல நாங்க 2013ல தான் ரட்சிக்கப்படுறோம். அதுக்கு முன்னாடி தான் இந்த காரியங்கள்லாம் நடக்குது. அதுக்கப்புறமா நாங்க ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணியிருக்கோம். ஏசப்பா அந்த செக்கெல்லாம் வச்சு கூட ஜெபம் பண்ணியிருக்கோம். ஆனா அந்த செக்கால கர்த்தர் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இது பண்ணவே இல்லை. ஆனா அவர் பண்ண காரியங்கள் எவ்வளவோ கடன் இருந்துச்சு, அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எங்க வாழ்க்கையில இருந்து மாற்றி அப்போல்லாம் இப்ப யோசிச்சு பார்க்கும்போது கர்த்தர் எங்களை ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க, ரொம்ப சுதந்திரமா வாழ வச்சிருக்காங்க. அப்ப நாங்க அப்பவே கர்த்தரோட இதுக்குள்ள காத்திருந்தோம் அப்படின்னா இதை விட நல்லா இருந்திருப்போம். அவரை நம்பாம கர்த்தருக்கு காத்திருந்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருப்போம். மனுஷங்களை நம்பி நாங்க ரொம்ப ஏமாந்துருக்கோம். அதனால நான் சொல்றேன், நீங்க மனுஷங்களை நம்புறது பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. ஆலோசனை இல்லாத இடத்துல காத்திருக்காதீங்க, கர்த்தருக்கே காத்திருங்க. காத்திருக்கிறது இருதயத்தை என்ன பண்ணும்? இளைக்க தான் பண்ணும். ஆனா விரும்புறது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும். அதனால கர்த்தருக்கே காத்திருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.